நியூசிலாந்தில் மவோரி மக்களுக்கு எதிரான சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து நாடாளுமன்றத்தில் பழங்குடியின எம்பிக்கள் ஹக்கா முழக்கத்தை எழுப்பினர். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பதாம் ஆண்டு பிரிட்டன் அரசுக்கும் மவோரி தலைவர்களுக்கும் இடையே கையெழுத்தான வைதாங்கி ஒப்பந்தத்தில் மாற்றம் செய்ய அண்மையில் நியூசிலாந்து நாடாளுமன்றத்தில் மசோதா கொண்டு வரப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இளம் எம்பியான ஹானா மசோதாவின் நகலை கிழித்தெறிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து நாடாளுமன்றத்தில் பழங்குடியின எம்பிக்கள் பாரம்பரிய ஹக்கா முழக்கத்தை எழுப்பி கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதனால் நாடாளுமன்ற அவை நடவடிக்கைகள் சிறிது நேரம் ஒத்திவைக்கப்பட்டன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.